வணக்கம். எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின தக்காளி பழம், கறிமிளகாய், இதோட கருவாடும் உருளைக்கிழங்கும் சேர்த்து குழம்பு செய்திருக்கிறேன். இந்த குழம்பு நான் எப்படி சமைச்சேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். வீட்டு தோட்டத்தில் மரக்கறிகள் பிடுங்கி சமைக்கிறேன்டா, அது ஒரு சந்தோஷம். இந்த கறி செய்கிறதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் கட்டாப்பாறை கருவாடு எடுத்திருக்கிறேன். இந்த கருவாட்டுன்ற தோலை உரிச்சு எடுத்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி நல்லா கொதிக்கிற சுடுதண்ணீர் சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற விட்ட பிறகு நன்றாக கழுவி எடுத்திருக்கிறேன். நான் எடுத்திருக்கிற இந்த கருவாடு தான் எடுக்கணும் இல்லை, உங்களுக்கு விரும்பின எந்த கருவாடுன்றாலும் நீங்கள் பாவிக்கலாம். இந்த கறிக்கு புளி தண்ணி தேவை. அதுக்கு சின்ன தேசிக்காய் அளவு பழப்புளி எடுத்திருக்கிறேன். ஒரு கப் தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்து எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அதுக்கு ஏற்றவாறு தண்ணீர் சேர்த்துக்கொள்ளலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாகிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு மேசைக்கரண்டி வெந்தயம். இந்த கறிக்கு வெந்தயம் நிறைய சேர்த்து சமைச்சிங்களாண்டா சுவையாக இருக்கும். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நன்றாக கிளறி கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஐந்து பச்சை மிளகாய், ஐந்து பேல் உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த கறிக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சிங்களாண்டா கறி இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் இருநூற்றி ஐம்பது கிராம் உருளைக்கிழங்கு, நூற்றி ஐம்பது கிராம் கருவாடு, எண்பது கிராம் கறிமிளகாய், இருநூற்றி ஐம்பது கிராம் தக்காளி பழம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து இவ்வாறு ரெண்டு நிமிடம் வதங்க விட்டுக்கொள்கிறேன்.
கறிமிளகாய் எண்பது கிராம் தான் இருந்தது, அதனால் நான் சேர்த்துருக்கிறேன். நூறு கிராமுக்கு கூடுதலாகவும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். கருவாடும் என்னட்ட இருந்த கருவாடு தான் சேர்த்துருக்கிறேன். கூடுதலாக நீங்கள் சேர்த்து சமைக்கலாம், அது நல்ல சுவையாக இருக்கும்.
இந்த கறி ரொட்டி, சப்பாத்தி, சோறு, புட்டோட சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வறு வதங்க விட்ட பிறகு தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்து அடுப்பை நல்லா குறைவாக விட்டு ரெண்டு நிமிடம் நன்றாக கலந்து கொள்கிறேன். கறிமிளகாய் கறி செய்முறை பார்க்க விருப்பமண்டா என்னுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். ரெண்டு நிமிடம் நன்றாக வதங்க விட்ட பிறகு கரைத்து வச்சிருக்கிற புளிக்கரைசல், குழம்புக்கு தேவையான ஒரு கப் தண்ணியும் சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணியையும் சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு நன்றாக அந்த கிழங்கு அவியும் வரைக்கும் அவிய விட வேணும். இவ்வாறு இடைக்கிட கிளறி விட்டு அவிய விடவும். தேங்காய் பால் உடனே நீங்கள் துருவி பால் எடுத்து சமைக்கிறேன்னு சொன்னால் முதல் பால் எடுத்து வச்சுட்டு மிகுதியாக எடுக்கிற அந்த தண்ணி பாலை சேர்த்தும் அவிய விடலாம்.
கிழங்கு நல்லா அவிஞ்சு வந்த பிறகு தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன். நான் மூன்று மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடருக்கு அரை கப் மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து நன்றாக கரைத்து சேர்த்திருக்கிறேன். தேங்காய் பாலை சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு மூன்று நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். மூன்று நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான கறி தயாராகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.